நாளைய தினம் புத்தாண்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விளக்குகளை நீங்கள் ஏற்றுங்க. வீட்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றணும். 2 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதில் 2 கற்கண்டு ஒரு ஏலக்காய் போடுங்க. அடுத்ததாக பூஜை அறையில் ஒரு தாம்பாள தட்டை வச்சு அதில் அச்சதை பரப்பி 2 அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அந்த 2 தீபத்திலையும் கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு கிராம்பு இல்லை 2 கிராம்பு போட்டுக்கோங்க. அடுத்து உங்களோட சமையல் அறையில் உப்பு வச்சுருக்க இடத்துக்கிட்ட ஒரு தட்டை வச்சு அங்கே 2 அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதில் வசம்பு தூள் இல்லைன்னா வசம்பு உடைச்சி போடுங்க. இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பண தடைகள் எல்லாமே நீங்கும், pana vasiyam ஏற்படும். தீபம் எரிஞ்சு முடித்ததும் அந்த தீபத்தில் போட்டிருக்கக்கூடிய கிராம்பு, ஏலக்காய், வசம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை ஒரு அகல் விளக்கில் வச்சு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இல்லைன்னா சாதா கற்பூரம் போட்டு எரித்து விடுங்க. ரொம்ப எளிமையான தீபம். இதை வந்து நம்ம ஏற்றுறதுனால நம் வீட்டில் உள்ள பண தடை எல்லாமே